சர்வதேச அளவிலான ஜவுளி இயந்திரங்கள் உதிரி பாகங்கள் குறித்த கண்காட்சி வரும் ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதி கோவையில் துவங்க உள்ளதாக தென்னிந்திய பஞ்சாலை சங்கத்தினர் பேட்டி. கோவையில் சர்வதேச அளவிலான ஜவுளி இயந்திரங்கள் உதிரி பாகங்கள் குறித்த கண்காட்சி வரும் ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதி கோவையில் நடக்க உள்ளதாகவும் சுமார் ஆயிரத்தி ஐநூறு கோடி அளவிற்கு வர்த்தகம் நடைபெறும் என தென்னிந்திய பஞ்சாலை சங்கத்தின் தலைவர் தெரிவித்துள்ளார். கோவை ரேஸ்கோர்ஸ் பகுதியில் உள்ள தென்னிந்திய பஞ்சாலை சங்கத்தின் அலுவலகத்தில் அச்சங்கத்தின் தலைவர் சுந்தர் ராமன், துணைத் தலைவர் கிருஷ்ணகுமார் உள்ளிட்ட நிர்வாகிகள் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது பேசிய அவர்கள், நாட்டில் ஜவுளி என்பது மிக முக்கியத்துவத்தில் ஒன்றாக உள்ளது. அத்தகைய ஜவுளி ஆலைகள் ஒவ்வொரு வருடமும் ஆண்டு மொத்த விற்பனையில் மூன்று சதவீதம் வரை உதிரி பாகங்கள் வாங்குவதற்கும் நான்கு முதல் ஆறு சதவீதம் வரை ஜவுளி இயந்திரங்களை புதுப்பிக்க ஜவுளி தொழில் துறையினர் செலவினம் செய்து வருகின்றனர். இந்நிலையில் ஜவுளி தொழில்துறையினருக்கு ஒரே கூரையின் கீழ் அனைத்தும் கிடைக்கும் வகையில் கோவையில் வரும் ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் இருபத்தி நான்காம் தேதி வரை கொடிசியா வளாகத்தில் சர்வதேச அளவில் கண்காட்சி நடத்தப்படுவதாக தெரிவித்தனர்.